தண்டுக்கீரை பருப்பு கடையல் பண்ணலாமா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொதுவாக தண்டுக்கீரையில் பொரியல் பண்ணி தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை பருப்பு கடையல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அது கூட ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், மூணு தக்காளி, ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஆறு ஏழு பூண்டு பல், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கட்டு தண்டுக்கீரை எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு அதில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் இதை ரெண்டு தடவை கழுவிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து கழுவும் போது அதில் பூச்சிங்க இருந்தாலும் வந்துடும், உரம்லாம் போட்டிருந்தாலும் எல்லாமே கிளியர் ஆகிடும். குக்கர் ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு சூப்பராக வெந்திருக்கு. கீரை ஒரு கட்டு தான் எடுத்துக்கிறோன்னா இந்த பருப்பு கூடயே கீரையை சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் ரெண்டு கட்டு எடுத்துருக்கிறதுனால நிறையா இருக்குது. அதனால் தனியாக ஒரு பேனில் போட்டு இது கூட கால் கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வேக வச்சுருக்க பருப்பை சேர்த்து கலந்து விட்டுட்டு கீரைக்கு தேவையான உப்பும் சேர்த்து இதை ஒரு கொதி விட்டுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அரைச்சி வச்சுக்கலாம். இங்கே கீரையும் பருப்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு மத்து யூஸ் பண்ணி இதை நல்லா கடைஞ்சி விட்டுருக்கலாம். அதில் இருக்க வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் சேர்த்தா நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, உளுந்து, வரமிளகாய் போட்டு தாளிச்சிட்டு இதை அப்படியே எடுத்து கீரை கடையலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை இப்போ நல்லா கிளறி விட்டுட்டோன்னா சூப்பரான கீரை கடையல் ரெடி. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதையே கொஞ்சம் திக்காக செஞ்சோன்னா புளிக்குழம்பு காரக்குழம்புக்கெலாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தளர பண்ணியிருக்கேன். இது இட்லி தோசைக்குமே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.